மாநாடுகள் எதற்கு, அது என்னென்ன சிக்கல் வரப்போகுதோ என்றெல்லாம் நாம் சிந்தித்தோம், யோசித்தோம். நாட்டுக்காக, தேசத்துக்காக, சுதந்திரத்துக்காக, தான் சார்ந்திருக்க கொள்கைக்காக, கட்சிக்காக உயிரை விட்ட எல்லாருமே தியாகிகள் தான். ஆனால் இப்போ நீங்கள் கொள்கைக்காக உயிர் விடுறீங்களா இல்லைன்னா என்னன்னு தெரியல. இதில் உயிரை விட்டவங்களை வந்து பரிதாபத்தோடு பார்க்குற மனோபாவம் கூட நமக்கு வரமாட்டேங்குது. நேற்றே பார்த்தோம், 100 அடிக்கு கொடிக்கம்பு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ஒரு பெரிய கார் மேலே விழுந்து அந்த கார் டேமேஜ் ஆகிட்டு, அந்த காருக்குள்ள நல்ல வேளை ஆள் இல்லை. 100 அடி கொடிக்கம்பு வைக்க முயற்சி பண்ணும்போதே கிரேன் தவற விட்டு விழுந்துருச்சு. இப்போ அந்த காருக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க, இன்சூரன்ஸ் கொடுக்கணும்ல கம்பெனி, அது யாருக்கு நஷ்டம்? தற்கொலை பண்ணால் எல்ஐசி கிடையாது. அதே போல் இது தற்கொலை தானே இது. இந்த காரை வந்து ஒரு கம்பத்தை போட்டு வீணடிச்சிட்டு இன்சூரன்ஸ் கேட்டால் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கூட யோசித்தேன். இப்போ பாருங்கள், அதுக்கு அடுத்து அதுக்கு மாநாட்டுக்கு முந்தின நாளே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு பையன், கல்லூரி படிக்கிற பையன், அவனை பற்றி என்னென்ன கனவுலாம் கண்டிருந்தாங்களோ தெரியல, மாநாட்டு கொடி பிடிக்க போகிறேன்னு சொல்லி கம்பியில் பிடிச்சி எலக்ட்ரிக் வயரில் பட்டு இறந்து போயிட்டான். கல்லூரி படிக்கிற பையன். என்ன கனவு கண்டு பிள்ளைய வளர்த்தாங்க, பெற்றாங்க. இப்படி ஒரு கட்சிக்காக உயிர் விட்டுருவான்னா, திருப்பூர் குமரன் உயிர் விட்டான், வாஞ்சிநாதன் உயிர் விட்டான், அது வேறு தேசப்பற்றுக்காக. இது வந்து இவங்க வந்து கட்சி கொள்கைக்காக இல்லை, சினிமாவுக்காக தானே செய்கிறாங்க இதை. அந்த பையன் இறந்து போயிட்டான் அப்படின்னு வருத்தப்படும் போது நேற்று மாநாடு முடிஞ்சு இப்போ செய்தி காலையில் 2 பேர் இறந்துருக்காங்க மாநாட்டில். 2 பேர், ஒருத்தன் 33 வயசு, எத்தனை பிள்ளைன்னு தெரியல அவனுக்கு, பொண்டாட்டி பிள்ளைன்னு தெரியல, இன்னொருத்தருக்கு 26 வயசு, கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலேன்னு தெரியல. ஆக ஒவ்வொரு மாநாடும் பல உயிர்களை பழி வாங்கி கொண்டிருக்கின்றன. போக்குவரத்துக்கு இடையூறு, ஒரு டோல்கேட்டை போட்டிருக்காங்க, அவ்வளவு நிற்கிறாங்க. அதில் எவ்வளோ பொருளாதார இழப்பு, எவ்வளவு இது. இப்போ இந்த இறந்து போன பையன் இருக்கான் பாருங்க, 3 பேர் இறந்துருக்கானா. இப்போ இந்த 3 பேருக்கு நஷ்ட ஈடு யார் கொடுப்பா? அரசாங்கம் கொடுக்கணும். சாராயம் குடிச்சதாலும் அரசாங்கம் தான் கொடுக்கணும், ரோட்டில் அடி பிடிச்சதாலும் அரசாங்கம் தான் கொடுக்கணும், மாநாட்டுக்கு போய் மண்டை போட்டாலும் அரசாங்கம் தான் கொடுக்கணும். எந்த நாடோ இது மாநாடு.